சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி வந்துட்டு தமிழுக்கும் சேதுவுக்கும் விவாகரத்து நடந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது. அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஈஸ்வரி சேதுகிட்ட போய் ஏத்தி விடவும் ராஜாங்கத்துக்கிட்ட போய் ஏத்தி விடவும் இப்படி பல வாக்குல வந்து அது சுத்திக்கிட்டு இருக்கு இந்த ஈஸ்வரி. கருப்பு வந்து சேதுகிட்ட சொல்றாரு, சேது நீ விவாகரத்து வரையும் போறதெல்லாம் ரொம்ப தப்பு தான், அந்த பிள்ளை பண்ணது தப்பு தான், ஆனா இந்த அளவு பெரிய தப்புன்னு சொல்ல முடியாது, ஏதோ தெரியாம பண்ணிருச்சு, அதுக்குன்னு நீ விவாகரத்து வரையும்லாம் போயிடாத சேது, நான் அவளை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் போயிடுறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இங்கிட்டு சேது வந்து எங்கேயோ போய்கிட்டு இருந்தவர் அவரோட கார் பஞ்சர் ஆகிருது. வழியில வந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னுகிட்டு இருக்காரு. கரெக்டா அங்கிட்டு தமிழும் வர்றாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. தமிழோட மனசாட்சி சொல்லுது, தமிழே நீ ரொம்ப பண்ணாத தமிழே, சும்மா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு உங்களோட வாழ்க்கையை வீணாக்கிக்கிறாத தமிழே, முத போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட மனசாட்சி சொல்லுது. அதே மாதிரி இங்கிட்டு சேதுவோட மனசாட்சி சொல்லுது, கட்டின பொண்டாட்டிய நீ இப்படி ஆடா பேசாம இருப்ப, அதுவும் ஒரு முன்னாடி அப்படி வச்சு பேசிருக்க, ஒழுங்கா அவட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மனசாட்சி சொல்லுது. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு முன்னாடி நடந்து வர்றாங்க. சேது வந்துட்டு தமிழை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு எதுவுமே பேசாம சேதுவை கடந்து போக போறாங்க. அப்புறம் சேது சொல்றாரு, தமிழ் ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் நிக்கிறாங்க. ஏன் தமிழ் என்னைய பார்த்துட்டும் பேசாம போற அப்படின்னு சொன்னதும் தமிழ் சொல்றாங்க, நீங்க அன்னைக்கு கேட்ட வார்த்தை அப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே சேது சொல்றாரு, தமிழே என்னை மன்னிச்சிரு தமிழே, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் என்னதான் இருந்தாலும் அந்த வார்த்தையை நான் கேட்டிருக்க கூடாது, அன்னைக்கு ஊர் முன்னாடி வச்சு அவ்வளோ பெரிய வார்த்தையை நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன், நீ எவ்வளோ பெருந்தன்மையா எல்லா விஷயத்துலயும் என் கூட நின்றுருக்க, ஆனா கட்டின புருஷன் நான் வந்து உன் மேல நம்பிக்கை இல்லாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. சரிங்க, ஏதோ உங்களுக்கு புரிஞ்சா சரிதான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சேது சொல்றாரு, தமிழு என்னை மன்னிச்சிரு தமிழு, நான் தெரியாம பண்ணிட்டேன் தமிழு அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து அழுகுறாரு கையெடுத்து கும்பிட்டு. எங்க விடுங்கங்க, இதுக்கு எதுக்குங்க என்னையெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. எங்க போன தடவை நம்ம கொடைக்கானல் போனோம்ல, அப்போ உங்களை தேடி நான் காட்டுக்குள்ள வந்தேன்ல, அங்க மந்திர பழத்தை சாப்பிட்டு ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்திருக்கோம், அங்கதான் நம்ம ஒண்ணு சேர்ந்திருக்கோம், அதனாலதான் இப்போ நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க.
சேதுவும் நடந்ததெல்லாம் நினைச்சு பாக்குறாரு. ஆமா தமிழு, இது தெரியாம நான் உன்னை அன்னைக்கு தப்பா பேசிட்டேன் தமிழு, என்னை மன்னிச்சிரு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு சேது திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் தமிழே, எங்க அம்மா கனவுல வந்து உன்னைய பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க தமிழே. அது மட்டும் இல்லாம உன் வயித்துல வளருது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா சொன்னாங்க. திரும்ப திரும்ப வந்து அவங்க அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் எனக்கு மனசு கேட்கல தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆஹ் கட்டி பிடிச்சு ரொம்பவே நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ் வா, நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து தமிழ் கையை பிடிச்சிட்டு கூப்பிடுறாரு. தமிழ் வந்து தயங்கி நிக்கிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.